அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டம் கள்ளக்குடி கிராமத்தில் தான் இருக்கிறோம். நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரிகள் ஒரு தமிழ்நாடு அளவில் வியாபாரம் பண்ணுற அளவுக்கு ஒரு வியாபாரி இருக்கிறாருங்க. அவர் ரொம்ப நாளாக நம்ம நேர்காணல் எடுக்கலான்னு பார்த்தா முடியல. இன்றைக்கி தான் ஒரு வாய்ப்பு கிடச்சிது. அப்பயும் அவர்கிட்ட பேச முடியல. இன்னொருத்தர் ஒரு நண்பர்கிட்ட தான் சொல்லி பேச சொன்னார். அவர் எந்த அளவுக்கு, அதாவது ஆட்டுக்காரங்கள்ட்ட எந்த அளவுக்கு ரேட் பேசுகிறாங்க, அது எப்படி விற்பனை பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். அவர் வந்து பேர் பார்த்தீங்கன்னா பாலு. அவரோட ஃபோன் நம்பர் நான் வீடியோ கடைசியில் தரேன். தேவைப்படுறவங்க கண்டிப்பாக கூப்பிடுங்க. ஆடு வேணால் வாங்கி தருவார். ஆனால் தமிழ்நாடு லெவலில் செம்மறி ஆட்டை பொறுத்தவரை இவரை தெரியாத ஆள் இருக்க வாய்ப்பு இல்லை. மேலும் செம்மறி ஆட்டை பற்றி தகவல் வேணும்னாக்கா கமெண்டில் தெரிவிங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. நான் ஒரு ஃபோன் நம்பரும் தரேன், அவரோட விவரமும் தரேன். மற்றபடி அவர்கிட்ட நேரடியாக பேசிக்கலாம்.
வாங்க மாட்டேன்னு தான் நான் சொல்கிறேன்.
நீங்கள் தான் கேட்கணும். இருபத்தாறு ரூபாய் நூறுரூவா குறைச்சிக்க.
உடச்சி வழுங்குறா, நீ அதுலேயே நின்றுக்கிட்டு இருந்தால் என்ன பேச்சு அது?
ஏன் சொல்லு, நான் கேட்டேன், அது நல்லா இருக்கு.
ஒரு விலை நீ விலை கரெக்டாக தெரிஞ்சுக்கலாம்ல.
ஜோடி கணக்கு தான்
மூணு
சாமி. நான் வாங்கலை சாமி. இருபத்தி மூணாயிரத்து பணம் கொடுத்தா எவ்வளோ ஆகும்?
ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் அதெல்லாம் வாங்கலாம்.
எங்கேயுமே வாங்க முடியாது. நீ உனக்காக இருபத்தி அஞ்சு ரூபா ஓட்டி கொடுக்கணும்னு சொல்ல இருபத்தி அஞ்சு ரூபா ஓட்டு போ, அப்புறம் வாம்பிடியா. என்னதுக்கு நான் உட்காந்து
வை ஓட்ட ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இதில் வச்சுக்கிறேன், அதனால ஒன்றும் இல்லை.
எங்களுக்கு டைட்டாக தான் இருக்கு.
ம்
அது டைட்டாக இருந்துக்கிட்டால் எனக்கு பணம் இல்லை,
இந்த கொடுத்துட்டு போக.
இந்த இந்த பணம் டைட்டாக நான் இது போதுமா?
எனக்கு எட்டா இல்லை. இது ஐநூறுரூவா வச்சு என்ன ஓ அந்தாண்ட களைக்குடிக்கு கூட போக முடியாது, களைக்குடிக்கு வச்சா கூட போக முடியாது.
இருபத்தி மூன்றரை கட்டுறியா? இருபத்தி மூன்றரை கட்டுறியா?
நான் இருபத்தி அஞ்சு ரூபா ஓட்டு போனால் கொடுக்கணும்னு சொல்ல வரேன்.
இருபத்தி மூணு ரூபா ஓட்டி ஒன்று பிடிச்சி ஒன்று ஒரு ஆட்டா ஏன்னா வளர்த்தாதுண்ணா வைண்ணா ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா.
வேற இல்லைண்ணா, பணம் வாங்கண்ணா. ஓடிக்கு மூவாயிரம் ரூபா தள்ளி விற்கிதுண்ணா.
மூவாயிரம்லாம் தள்ளிலாம் விற்கல. என்ன
சரி, இருபத்தி அஞ்சாயிரம் பிடிச்சிட்டு போய் ஒரு குட்டியாட்டை புறா, ஒரு குட்டியாட்டை பிடி.
ஆஹா அதெல்லாம் வேண்டாம், அவ்வளோதெல்லாம் வேண்டாம்.
இருபத்தி அஞ்சாயிரம் தான் புடி.
எங்கண்ணா நான் கேட்குறேன் ஆஹா குட்டி ஆட்டெலாம் பிடிச்சிக்கோ, நான் பிடிச்சிக்கிறேன்.
ரெட்டை குட்டியாட்டை தான் புடி, ரெட்டை குட்டியாட்டை புடி புடி
நீ விலையை சொல்லு, சொல்லி விடு, பிடிச்சிக்கிறேன் நான். பிடிச்சிக்காம நான் எங்கே போகிறேன்? ம் வேண்டாம்,
இருபது.
புடி, ஆட்டை புடியா.
நான் ஆட்டோ பிடிக்கிறேன். இருபத்தி மூணு அப்புறம் சும்மா வளர்த்திருக்க கூடாது.
என்ன
நான் ஆட்டோ பிடிக்கிறேன், ஒன்றும் ஆட்டோலாம் பிடிக்காமலாம் இல்லை. ஓ பிடிச்சி கொடுத்தாலும் உங்களுக்கு கொடுக்காட்டியும் போ. இருபத்தி மூன்றரை நான் ஓட்டிக்கிறேன். இல்லைன்னா வை ரூபா கூட தர மாட்டேன். அப்புறம் அது பேச்சு பேச்சுனா கரெக்டாக இருக்கணும்.
சொல்கிறத மட்டும் கொஞ்சம் கேட்குறேன்.
பணம் பத்து நாள் முன்ன பண்ண கொடுக்குறோம், அது பொறுத்து அது பேச்சு இல்லை. ஏன்னா பணத்தை பற்றி பேச்சு இல்லை.
ஒரு மாதத்தில்
ஏன்னா இருபத்தி மூன்றரைனா பிடிச்சி விடு.
சரி, இருபத்தி நாலரை புடியா.
ஆஹா இருபத்தி மூன்றரை மூன்றரை தான்.
புடினா புடினா
ஆஹா அந்த சொல்லி ஆஹா இல்லை இல்லை வேண்டாம்.
சரியா அப்படின்னா புடானா
இருபத்தி மூன்றைக்கு மேலே எனக்கு ஆடு வேண்டாண்ணா.
நாலு ரூபா என்னடா?
ஆஹா இருபத்தி மூன்றரைனா நான் ஓட்டிக்கிறேன்.
ஏ புடியா கிடக்க.
நான் பிடிக்கிறதெல்லாம் பிடிக்கிறேன், நீ சொல்லு. அப்புறம் வார்த்தையில வெட்டிக்கணும்.
இருபத்தி நாலரை தான் புடியா.
நீ ஆட்டை பிடி குமாரா,
ஆஹா இருபத்தி நீ என்ன சொல்லுவேன்னு எனக்கு தெரியும், நீ என்ன சொல்லுவேன்னு தெரியும். இருபத்தி நாலு உம்ப, இருபத்தி நாலு உம்ப எனக்கு தெரியாத, நீ என்ன சொல்லுவேன்னு எனக்கு தெரியாத, நான் உன்னோட பெரிய ஆளு.
புடியா கிடக்க நீ பெரிய ஆள் தான், நீ புடி ஆட்ட நீ புடி.
இருபத்தி மூன்றரை இருபத்தி மூன்றரை தான் பிடிச்ச இருபத்தி மூன்றரை மூன்றரை தான்.
உணானா நாளைக்கு வேணும், மனுஷன் வேணும், காசு பணம் மறிக்கலாம்.
இந்த பேச்சா இருக்கக்கூடாது. மனுஷன் வேணும் தான் நானும் பேசுகிறேன்.
சொல்றது கேளு, கெட்ட இல்லையாத
ஆ இருபத்
சரி விட்றா
கெட்ட இல்லையாத போனா
ஆஹா இருபத்தி
விட்றா ஓட்டியா
ஆடு ஓட்டின சின்ன குஞ்சு ஆடு சின்ன
மூன்றரை தான்.
ஓட்டியா.
குஞ்சு மாதிரி இருக்கு பாரு.
இருபத்தி மூன்றரை.
சரி ஓட்டியா விடியா.
சாமர்த்தியம் வேணும் நீ போனானா உக்கால உனக்கு சாமர்த்தியம் தான், நீ பட்டாட்டே என்னதுங்கிற
சாம்பாத்தியம்லாம் ஒன்றும் கிடையாது. என்ன சாம்பாத்தியம்? ம் குட்டிலாம் இல்லை.
குட்டி இருக்காதுக்கு
ஆ இங்கே தான் இருக்காங்க.
முப்பத்தஞ்சு இருக்கா?
கிடாயோட பதினஞ்சு இருக்கா?
சரி முப்பது ரைட்டு.
வணக்கம்ண்ணே.
ஆ வணக்கம் வணக்கம்.
நமக்கு என்ன ஊருண்ணா, என்ன ஊரில் வசிக்கிறீங்க நீங்கள்?
நமக்கு கள்ளக்குடிங்க,
ஆ, என்ன ஊரில் வசிக்கிறீங்க?
அரி அரியலூர் மாவட்டம் கள்ளக்குடி.
ஆ, என்ன ஆட்டு வியாபாரம் பண்ணுறீங்களா?
ஆ ஆ ஆட்டோ வரோம். டெய்லி ஒரு ஒரு ஐம்பது ஆடு வந்து விற்றுக்கிட்டு வாங்கிட்டு தான் இருக்குது.
ஆ, வியாபாரமா இல்லை வளர்ப்பு வளர்த்துக்கிட்டுறீங்களா?
ஆ இல்லை இல்லை வியாபாரம் தான்.
வளர்க்குறவளா இல்லையா?
வழக்கெல்லாம் எங்கே ஆள் கிடைக்கலல்ல.
ஆ, நீங்கள் ஆ நீங்கள் தனியாக வியாபாரம் பண்ணீங்களா, கூட சேர்ந்து யாராவது வியாபாரம் பண்ணுறாங்களா?
ஆ அன்னன்னைக்கு அன்னன்னைக்கு வந்தால் விற்க வேண்டியதான். ஆ இல்லை கூட்டு கூட்டாக தான், தனியாக இல்லை கூட்டாக தான்.
யார் யார்?
ஆ பாலும் நானும்.
பாலண்ணா.
ஆ
பால் நீங்களுமா? சரி சரிங்க. ஒரு நாளைக்கு எத்தனை ஆடு வந்து போகுது?
இதெல்லாம் ஒரு நாளைக்கு ஐம்பது வரும், ஐம்பது போவோம்.
ஆ, ஆடு தமிழ்நாடு பூரா கொடுத்துக்கிட்டீங்களா?
ஆ அதெல்லாம் வே வேணுங்கிற ஆள் பாக்கி விடுவோம், கையிலையும் காசு வாங்குவோம்.
சரிங்க. இப்போ ஆடு விற்கலாம் என்ன பண்ணுவீங்க?
விற்கலாம் மேய்க்க வேண்டியதான்.
மேய்க்கிறதுக்கு ஆள் வச்சுருக்கீங்களா?
நம்ம தான் மேய்க்கணும், ஆறு ஆள் இருக்கா.
ஆ, சரி சரி ரைட்டு.
ஆ
இப்போ ஆடெல்லாம் எப்படி ஓட்டிகிட்டு வரீங்க? ஆட்டோவில் ஏற்றிட்டு வந்தீங்களா, நடந்து ஓட்டிட்டு வந்துடுவீங்களா?
இல்லை நடந்து ஓட்டுவோம், ஆட்டோவிலையும் ஏற்றுவோம்.
அதெல்லாம் கணக்கு இல்லை.
கிட்ட இருந்தால் நடந்து, கிட்ட தானே ஆட்டோ தான்.
ஆ, ஆடு கொண்டு வந்தீங்க காலைல நூற்றி பத்து ஆடு, நூற்றி பத்து விற்றாச்சா?
நூற்றி பத்து ஆடு இல்லை ஒரு பாஞ்சு தான் இருக்குது.
இந்த பதினஞ்சு, ஏன் அந்த பதினஞ்சு ஆடு விற்கலண்ணே?
இதெல்லாம் சந்தைக்கு ஏற்றுறது, பல்லு போனது.
பல்லு போனதா? பல்லு போனது வாங்க மாட்டாங்க, வளர்ப்புக்கு ஆகாது.
ஆஹா ஆமாம் ஆமாம்
ஆ, இது என்ன கறிக்கு ஏற்றுறதா?
பெரிய ஏற்றுறது.
ஆ, இது என்ன பண்ணுவீங்க? சந்தைக்கு என்ன ஏற்றுவீங்க?
நீங்கள் என்ன கிழமை இன்னைக்கு? ச ஞாயிற்றுக்கிழமை, சனிக்கிழமை, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை
ஒரு சனிக்கிழமை தான். அண்ணன் வரையும் மேய்க்கணும். அண்ணன் வரையும் யார் மேய்க்குவா?
ஆள் போட வேண்டியதான், நம்ம தான் வைக்கணும்.
ஆள் போட்டால் சம்பளம்லாம் இருக்கா?
ஆறுநூறு கொடுத்தாகணும்.
அறநூறு ஒரு நாளைக்கு இந்த பத்தாட்டுக்கு.
ஆமாம் ஆமாம் கொடுத்து தான் ஆகணும்.
ஆ, சரி சரி ரைட்டுங்க.
ஆ
ஆட்டை பற்றி அனுபவம் உங்களுக்கு போதிய அனுபவம் இல்லை?
அப்படி ஒன்றும் புரியாது.
ஆட்டை பற்றிலாம் அனுபவம் இல்லை, வாங்குறது விற்கிறத விட சரி.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
சரி, ஓகே, நன்றிண்ணா.
ஆ சரி பண்ண போங்க.
ஆ.